அந்த பெரியவோட பையன் வந்து அவங்க அப்பா தேடுறதுக்காண்டி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பா. பட் அவ வந்து என்ன செய்வானா, அவங்க அத்தை கிட்ட நடிப்பா ரொம்பயும். மாமா எங்க போனாருன்னே தெரியல, அவ உடம்பு வேற சரியில்லாதன்னு சொல்லி ரொம்ப நடிப்பா. அப்புறம் நான் வெளியில போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கூட்டிட்டு வெளியில போயிருவா. வெளியில போய் நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பா. ஆனா அவ சாப்பிட்டது யாருக்குமே தெரியாதுன்னு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருவா. ஏன்னா வீட்டுல எல்லாரும் விரதம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆஹ் இன்னும் இன்னொருத்தி இருக்கால, ஹீரோயின் இருக்கால, அவ வந்து அந்த தாத்தாக்கு வந்து சாப்பாடுலாம் கொடுத்துருப்பா. ஒரு கீ செயின் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அதை அவர் கையில கொடுத்துருவா. அப்புறம் அவ தான் வீட்டுக்கு கொண்டு போய் அவரை விடுவா. அவ வீட்டுக்கு வரப்ப அவ பாத்துருவா அந்த வில்லி. பார்த்துட்டு ஆனா ரொம்ப நடிப்பா, நீங்க எங்க போயிருந்தீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிப்பா. அப்ப அந்த அந்த பொண்ணு கேட்பா, நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி யாரோ யாரோ ராங் நம்பர்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மாதிரி திருத்து முழிப்பா. அப்படியா தெரியலையே, இன்னைக்கு வீட்டுல ஃபங்க்ஷன் நடந்துச்சு, ஸோ அதனால யாராவது சொல்லியிருந்திருக்கலாம், அது எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா உங்க உங்களுக்கு எதுவும் சிரமம் இல்லையா அப்படின்னு, இல்லையே அவர் ரொம்ப ஸ்வீட்டா இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவா. அப்பதான் அவனோட பையன் வந்து வீட்டுக்கு வந்திருப்பாரு. தூரத்துல இருந்து தான் அவங்க அப்பா வந்ததை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிம்மதியா இருப்பாரு. பட் யார் கொண்டு வந்து விட்டதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே போவான். பட் அவன் வந்து அவளை பார்த்துக்க மாட்டான், ரெண்டு பேருமே பார்த்துக்க மாட்டாங்க. அவ வீட்டுக்கு போயிடுவான். அவ்வளவுதான், பாய்.